எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்கள், நேற்று ஆப்பம் செஞ்சேன், கொஞ்சம் மீதி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். டைம் இல்லை செய்யறதுக்கு. இப்போ அதுலேயே வந்து நல்லா இருக்குது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே அதிலெல்லாம் வாழைப்பழம்லாம் கலந்துட்டோம். ஏலக்காய் வாழைப்பழம் எல்லாம் கலந்துருக்கோம். பச்சரிசி மாவு போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அதில் தான் அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து தேங்காவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரவை ரவை ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். ரவை ரெண்டு கப் எடுத்துட்டேன். சர்க்கரை ஏற்கனவே அதில் வெல்லம் நம்ம பாகு காய்ச்சி வடிகட்டி பண்ணோம். அதனால் இந்த சர்க்கரை வந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். ரெண்டு கப்பு ரவை, ஒரு கப்பு மைதா போட்டுக்கலாம். ஒரு கப்பு போட்டுக்கலாம். அரை கப்பு தான் போட்டேன். ஒரு கப்பு ஒரு கப்பு மைதா, ரெண்டு கப்பு ரவை, ஒரு கப்பு மைதா, ரெண்டு கப்பு ரவை. ஏற்கனவே ஆப்ப மாவில் ரெண்டு வாழைப்பழம் போட்டோம், கொஞ்சம் இருக்குது. அரிசி மாவு கொஞ்சம், தேங்காய் போட்டு அரைச்சிருக்கோம், ஏலக்காய் போட்டு அரைச்சிருக்கோம். லைட்டாக அப்படியே ஒரு சிட்டிகை இனிப்பு நல்லா தூக்கி கொடுக்கும். கொஞ்சம் லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் பலகார சோடா மாவு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மைதா போடுறதுனால கால் ஸ்பூனு, நிறையா போட்டுறாதீங்க. குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் போட்டுறாதீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ரவை முழு இது சர்க்கரை முழுசாக தான் போட்டிருக்கோம். அதனால் ரவை ஊறுச்சுன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் போடுங்க. ஏன்னா ரவை ஊறினா தான் நல்லாயிருக்கும். ரவை சர்க்கரைலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பயும் பார்க்குறவங்க லைக் பண்ணி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருங்க. இது மாதிரி ரவை ஊறணும், சர்க்கரை கரையணும். ஒரு நான் இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றிட்டேன், அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. ஏன்னா சர்க்கரை கரைஞ்சிதுன்னா கொஞ்சம் தண்ணி விடும். ரவை ஊறினாலும் கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி இது தண்ணி தேவைப்படும். அதனால் பாருங்கள், கரெக்டாக அரை டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். கரெக்டாக இருக்கும். இது இப்போது நல்லா டைட்டாக ஒரு இது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ஊறிடுச்சு. ரவை சாஃப்டாயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். நல்லா ஊறிடுச்சு. இது மாதிரி கரண்டியில் எடுத்து விடுங்க, குட்டி கரண்டியில். அப்படியே புசு புசுன்னு எழுந்திருக்கும் பாருங்க.
அப்படியே செண்டு செண்டாக வருது பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு எடுத்தேன். எப்படி குண்டு குண்டு அழகாக இருக்கு பாருங்க. கையில் அப்படியே அப்படியே கொழு கொழுன்னு சூப்பராக உருண்டை உருண்டையாக இருக்குது பாருங்க. செம்ம. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க, உள்ளே மாவு நின்றுரும். குட்டி கரண்டி எடுத்து கொஞ்சம் ஆப்ப மாவில் பாருங்கள், எவ்வளோ ஒரு தட்டு நிறையா வந்துருக்குது. சும்மா ஒரு மூணு கரண்டி ஆப்ப மாவு மீதி ஆயிடுச்சு. அதோட ரெண்டு ரெண்டு கப்பு ரவை, ஒரு கப்பு மைதா போட்டுட்டேன், ஒரு கப்பு வலி வலி சர்க்கரை போட்டுட்டேன், கொஞ்சம் லைட்டாக உப்பு, கொஞ்சம் லைட்டாக சோடா மாவு, இவ்வளோ தான், வேறு எதுவுமே கலக்கலை. ஏற்கனவே ஆப்பத்துக்கு நேற்று அப்பம் மாவு செய்யறதுக்கு அதில் பழம், ஏலக்காய், தேங்காய் கொஞ்சம் போட்டிருந்தோம். அங்கே பாருங்கள், ஸ்கூல் விட்டு இப்போ தான் வந்து வீடியோ ஓடிட்டுருக்கு. எப்படி இருக்கு பாப்பா? ஆ அங்கே பாருங்க, மொறு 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 செம்மங்க.
சூப்பர்.
சரி, அது இன்றைக்கி அதோட அந்த அப் அப்பம் மாவில் நேற்று டைம் ஆகிடுச்சு சாமி கும்பிட, அதனால் எடுத்து வச்சேன் கொஞ்சம். அது பாருங்க, கொஞ்சம் தான் அந்த ஒரு தட்டு நிறைய வந்துடுச்சு. சரி வாங்க, இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களை பாருங்கள், ஸ்கூல் விட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. ஆ சொல்லு பாப்பா.
இது ரொம்ப டேஸ்டாக இருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.